இன்றைய மன்னா. மற்றவர்களுக்கு எதிரான மீறுதல்களான பாவங்களுடன் இடைபடுதல். வேத வசனங்கள். லேவியராகமம் 6:2. ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக அநியாயம் செய்து தன் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்ட பொருளிலாவது கொடுக்கல்வாங்கலிலாவது தன் அயலானுக்கு மாறாட்டம் பண்ணி அல்லது ஒரு வஸ்துவை பலாத்காரமாய் பறித்துக்கொண்டு அல்லது தன் அயலானுக்கு இடுக்கண் செய்து. ஊழியத்தின் வார்த்தைகள். குற்றநிவாரண பலிக்கு இரண்டு பக்கங்கள் உள்ளன. ஒன்று லேவியராகமம் 5 இல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது, மற்றொன்று லேவியராகமம் 6 இல் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐந்தாம் அதிகாரம் நாம் தேவனிடம் அறிக்கையிட்டு நமது பல்வேறு பாவங்களை மன்னிக்க பலிகளைச் செலுத்த வேண்டும் என்று நமக்குச் சொல்கிறது. ஒரு நபரை பொருள்ரீதியாக புண்படுத்தியிருந்தால் தேவனுக்கு பலி செலுத்துவது போதாது என்று ஆறாம் அதிகாரம் நமக்குச் சொல்கிறது. புண்படுத்தப்பட்ட தரப்பினருக்கும் ஏதாவது ஒன்றை திருப்பிக் கொடுக்க வேண்டும். பொருள்ரீதியாக நாம் யாரையாவது புண்படுத்தியிருந்தால் அந்த காரியத்தை மனிதர்களுடன் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று ஆறாம் அதிகாரம் கூறுகிறது. நிச்சயமாக நாம் தேவனிடம் அறிக்கையிட்டு அவரது மன்னிப்பை கேட்க வேண்டும். ஆனால் தேவனுடன் மட்டும் இடைபடுவது போதாது. நாம் புண்படுத்தியவர்களுக்காக தேவனிடம் மன்னிப்பு கேட்க முடியாது. ஒரு வைப்புத்தொகை தொடர்பாக நம் சக மனிதரிடம் பொய் சொல்வது. இதன் அர்த்தம் எதையாவது நம்பி ஒப்படைக்கப்பட்டு பின்னர் நல்ல மற்றும் விலையுயர்ந்த பகுதிகளை வேண்டுமென்றே மறைத்து அதே நேரத்தில் தாழ்ந்த பகுதிகளை விட்டுக்கொடுப்பதாகும். இது பொய், இது தேவனுக்கு முன்பாக ஒரு பாவம். அவர்களின் வைப்புத்தொகை தொடர்பாக நாம் மற்றவர்களிடம் பொய் சொல்லக்கூடாது, மாறாக அதை உண்மையாக பாதுகாக்க வேண்டும். தேவனின் பிள்ளைகள் எப்போதும் மற்றவர்கள் தங்களிடம் ஒப்படைத்த காரியங்களை உண்மையாக பாதுகாக்க வேண்டும். நாம் அதை பாதுகாக்க முடியாவிட்டால் அத்தகைய வைப்புத்தொகையை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் அதை ஏற்றுக்கொண்டவுடன் அதை பாதுகாக்க நம்மால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். நாம் உண்மையில்லாததாலால் அதற்கு ஏதாவது நடந்தால் நாம் மனிதனுக்கு எதிராக மீறுகிறோம். ஆமேன்.